அம்பலம் நம பார்வதீபதையே.
ஹரஹர மகாதேவா.
அருட்குருநாதர் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண சரவண பவன தேசிகரையா குருவே சரணம், குருவடி சரணம்.
குருவே சரணம்.
அன்பார்ந்த மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருத தேசிகனின் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் தொடர்ந்து நாம் திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரத்தினை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இன்றைய திருமந்திரத்திலே விரும்பி செய்தால் விண்ணவனாகலாம் என்ற திருமந்திரத்தில் பாடல் கொடுத்திருக்கிறார். என்னன்னா, விரும்பி நின்றே செய்யும் மெய்த்தவராகும், விரும்பி நின்றே செய்யும் மெய்யுரையாகும், விரும்பி நின்றே செய்யும் மெய்த்தவமாகும், விரும்பி நின்றே செய்யும் விண்ணவனாகுமே. ரொம்ப அற்புதமான பாடல். என்னன்னா, இதுல திருமூலர் என்ன சொல்றாருன்னா, விரும்பி நின்றே செய்யும் மெய்த்தவராகும் அப்படின்னா, உள்ள விருப்பத்துடன் ஒருவன் யோகம் பயின்றால் அவன் உண்மையான தவசீலன் ஆவான் என்கிறார். அதுபோல செய்யக்கூடிய யோகத்தை விரும்பி செய்தால் அதுவே மகா வாக்கியமான தத்துவமசி என்பதன் பொருளாகும். அதிலும் விருப்பப்பட்டு மகிழ்ச்சியுடன் யோகம் செய்தால் அதுவே உண்மையான தவமாகும். அதிலும் மேலான விருப்பத்துடன் இந்த யோகத்தை செய்பவர் தேவராவார். பாருங்க, விருப்பம்ங்கிறது வேற, அதுல மகிழ்ச்சியோட செய்யக்கூடிய யோகம்லாம் இருக்கு. எத்தனை விருப்பம் சொல்லிருப்பாரு. விரும்பி நின்றே செய்யும் மெய் தேவராகும், விரும்பி நின்றே செய்யும் மெய்யுரையாகும், விரும்பி நின்றே செய்யும் மெய் தவமாகும், விரும்பி நின்றே செய்யும் விண்ணவனாகுமே. அதாவது உள்ள விருப்பம் அது பயணும்னா யோகம் பயின்றால் அவன் உண்மையான தவசீலங்கிறார். இப்படி செய்யக்கூடிய யோகத்தை எல்லாம் விரும்பி செய்தார் விருப்பம், அதுல பேர் விருப்பம்லாம் ரொம்ப ஆழமா சொல்லியிருக்கார். அடுத்த பாடல்ல பிறவா நிலை தரும் யோகம் இதை பற்றி சொல்லியிருக்கிறார். என்னன்னா பாட்டை பாருங்க. பேணி பிறவா உலகு அருள் செய்திடும் காணின் தனது களவியுளே நிற்கும் நானில் நரக வழிக்கே வழி செய்யும் ஊனில் சுடும் அங்கி உத்தமன் தானே. அதாவது பேணி பிறவா உலகு அருள் செய்திடும் அப்படின்னா, உடல் சூடாக இருப்பதால் தான் உயிர் அதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த உடலில் சூடு இல்லாமல் குளிர்ந்து விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா உயிர் நீங்கி விடுங்கிறது. அப்போ இந்த உடம்புல சூடு இருப்பதால் தான் உயிர் நீங்கி கொண்டிருக்கிறது, உயிர் அதில் தனித்துவமாக இருக்கிறது. அப்போ சூ உடம்புல ரொம்ப குளிர் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம்? குளிரும் சூடும் கலந்து இருக்கணும் இல்லையா? இப்போ என்ன சொல்லலாம், இடகலை பின்கலை, சந்திர மண்டலம் சூரிய மண்டலம், இது கலந்து வரணும். வெறும் சந்திர மண்டலம் மட்டுமே உள்ள இருந்ததுன்னா உள்ள இருக்க உணர்ச்சி, இந்த சூடு இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கல, இந்த உடல்ல இருக்க ஜீவன் ஜீவிக்காது. அதை தான் இப்போ சொல்றாரு, பேணி பிறவா உலக அருள் செய்தனும் காணி தனது கழுவியுளே நிற்கும். அப்படின்னா உடல் சூடாக இருப்பதால் தான் உயிர் அதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. உடல் குளிர்ந்து விட்டால் உயிர் நீங்கிவிட்டது என்று பொருள். அத்தகைய உடம்பில சூட்டை உண்டாக்கும் நெருப்பை வைத்த உத்தமனாகிய சிவபெருமான் யோக நெறியை முறையாக மேற்கொள்பவர்க்கு மீண்டும் உலகில் பிறந்து துன்பம் அடையாதிருக்க உதவுவான். யாரு? இறைவன். அந்த யோக பயிற்சியின் மூலம் இறைவனை உள்ளத்துளே காணும் பேற்றை பெற்றால் இறைவன் தானும் அவர்களோடு கலந்து நின்று பேரின்பம் தருவான். என்னன்னா, நாம தவயோகம் செய்ய முடியல அப்படின்னு முயற்சி பண்ணாம இருந்தோம்னா நமக்கு அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, இறைவன் தானும் அவர்களோடு கலந்து நின்று பேரின்பம் தருவான். இத்தகைய மேலான யோகத்தை மேற்கொள்ள நாணப்பட்டால், தயங்கினால் அந்த தயக்கமானது நரகத்தே சென்று அடைவதற்கு வழிகாட்டுங்கிறார். அப்போ ஞானம் பெறுவதற்கும் யோகம் பயில்வதற்கும் தயங்காதீங்க. எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க முயற்சி பண்ண பண்ண இறைவனே உங்களுக்குள்ள இருக்கிற இறைவனே உங்களுக்கு தூண்டுதலா இருந்து அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணணும்னு அவரே உணர்த்துவார். அதனால எதுக்கும் ஞானப்படாதீங்க. யோகம் பயிறதுக்கு ஞானப்படாதீங்க. அப்புறம் அந்த சரியை கிரியை யோகம் ஞானம் இதெல்லாம் சொல்ல இல்லையா, அது மாதிரி நாற்பதங்கள் அறிந்து கொள்வதற்கு ஞானப்படாதீங்க. நெத்தியில நிறைய திருநீர் பூசுறதுக்கு ஞானப்படாதீங்க. இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கார். இதெல்லாம் ஞானப்படாம, வெட்கப்படாம, கூச்சப்படாம நெத்தி நிறைய திருநீர் பூசுங்க. யோகா பயிற்சியில ஈடுபடுங்க. உங்களுக்கு தெரியாட்டிலும் கொஞ்சம் கொஞ்சமா ஈடு ஈடுபடுங்க. ஆனா இறைவன் நமக்குள்ள இருக்கிற இறைவன், அதுக்கு நம்ம ஒரு படி எடுத்து வச்சா மீதி தொண்ணூத்தி ஒன்பது படி அவர் வச்சு கொடுத்துருவார். அதனால எதுக்கும் பயப்படாம ஞான பாதையில நம்ம செல்றதுக்கு திருமூல நாயனார் இந்த பாடலுக்கு அறிவுறுத்துகிறார். பாட்டை பாருங்க. பேணி பிறவா உலகு அருள் செய்திடும் காணின் தனது கழுவியுள நிற்கும் நானின் நரக வழிக்கே வழி செய்யும் ஊனில் சுடுமங்கி உத்தமன் தானே. அடுத்த பாடலில தேவருக்கும் மூவருக்கும் தலைவன் என்ற பாடலில ஒரு பாடல் கொடுத்திருக்காரு. என்னன்னா, ஒத்த செங்கோலாயிருப்புளி மாதவர் எத்தனை ஆயிரம் வீழ்ந்தனர் எண்ணிலி சித்தர்கள் தேவர்கள் மூவர் சித்தர்கள் தேவர்கள் மூவர் பெருமையாய் அத்தனை இவன் என்றே அத்தன் இவன் என்றே அன்புருவார்களே. அதாவது இந்த பாடலுடைய அர்த்தம் என்னன்னா, நீதி நெறிதவராது செங்கோலாட்சி செய் செலுத்திய மாமன்னர்கள் எல்லாம் அழிவில்லாத மாதவம் புரிந்த முனிவர்களும் ஆகியோர்கள்லாம் எத்தனை ஆயிரம் பேர் வாழ்ந்து வீழ்ந்து மடிந்திருக்கிறார்கள். அதே போல இதனை கருத்தில் கொண்டு எண்ணற்ற சித்தர்களும் தேவர்களும் நான்முகன் திருமால் உருத்திரம் என்னும் மூவரும் இவர்களெல்லாம் பெருமை பொருந்திய நம் தலைவன் இவனே என்று சிவபெருமான் மீது அன்பு கொள்கிறார்கள். பாருங்க, மாமுனிவர்கள், திருமால், உருத்திரன், பிரம்மன் இவங்கெல்லாம் சிவபெருமான போற்றுறாங்க. நம்ம என்ன பண்றோம்? சிறு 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 தெய்வங்கள்லாம் நம்ம நம்ம போற்றுறோம். அப்போ சிவபெருமான தேவர்கள்லாம் போற்றுறாங்க. தேவர்கள்லாம் சிவபெருமான் தான் தலைவன் ஏத்துக்கிறாங்க. இப்ப சிறு சிறு தெளி தெய்வங்கள்லாம் தெய்வங்களுக்கு தலைவனான சிவபெருமான். அப்போ நமக்கும் தலைவன் சிவபெருமான். தேவர்களுக்கும் மூவருக்கும் தலைவனாக இருக்கும்போது நமக்கும் தலைவன் தானே. அதை தான் இந்த பாட்டில் அர்த்தத்தை சொல்றாரு. என்னன்னா, ஒத்த செங்கோலாறு இருப்பிழி மாதவர் எத்தனை ஆயிரம் வீழ்ந்தனர் எண்ணிலி சித்தர்கள் தேவர்கள் மூவர் பெருமையாய் அத்தன் இவன் என்றே அன்புருவார்களே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இன்றைய திருமந்திரத்தில் திருமந்திரம் திருமூலர் நாயனார் அருளிய பாடலை சிந்தித்தோம். மேலும் நாளை திருமந்திரத்தை தொடர்ந்து பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
அருள் அருள்குருநாதர் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண பவானந்த தேசிகரையா குருவே சரணம்.
மகாதேவா.
குருவே சரணம்.
சரணம் சரணம் சரணம்.
திருச்சிற்றம்பலம்.